இந்த குரு பெயர்ச்சி கடக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
ஓகே. கடகராசிக்காரர்கள் இப்போ எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கண்ணை கட்டி காத்து விட்ட மாதிரியான ஒரு நிலை. அதாவது அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம என்ன பண்ணுறது எது பண்ணுறது முடிவெல்லாம் எடுத்துருக்கலாம். ஆனால் அந்த முடிவு எடுக்கிறதுக்கான தயக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதாவது இன்னும் சொல்லப்போனால் சரியாக தப்பானதை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல் வரும்.
ஓ.
அதாவது முடிவு எடுத்துருவாங்க, அவங்களுக்கே தெரியும் இது வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பட் ஆனால் அதை மீறி பண்ணக்கூடிய அந்த தூண்டுதல் இருக்கும். ஸோ அப்போ அதனால் திரும்ப என்ன சொல்கிறோம்னா, உங்களுடைய கண்ணோட்டத்தை 1க்கு 2 தடவை நீங்கள் ஆலோசனை செய்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மனசஞ்சலம் இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போது. அதனால் நிச்சயமாக பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கோ, இல்லாட்டினா நீங்கள் தாயாக நினைக்கிற உங்க தாய்க்கோ தாயாக நினைக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணுங்க.
ஓகே.
இப்போது நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தவறாக தான் முடிவு எடுப்பீங்கலாம் கிடையாது.
ம்.
நீங்கள் ஆசைப்படுறது நல்லதாகவே இருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அந்த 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 இலக்கை அடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மிஸ் ஆகும். அதனால் சில தாமதங்கள் நடக்கலாம். ஸோ அதனால் என்ன நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு குழப்பம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் நிதானமாக இருங்க.
ஓகே. ஓகே.
அந்த குழப்பம் அந்த மனப்பான்மையை நீங்கள் போக்கிக்கிட்டு அடுத்த இதுக்கு நீங்கள் போகலாம்.
ஓகே.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு நான் சொன்ன பரிகாரம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு கடக லக்னம் யாராக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் நீங்கள் வந்து தண்ணீர் கூடவே வைங்க. பொதுவாக தண்ணீர் கூடவே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓ.
ஒரு தண்ணி பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டில் கூடவே வச்சுருங்க.
ஓ. கூடவே வச்சிருக்கோம்.
அது வந்து சந்திரன். ஸோ மனநிலையை எப்போவுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே தானாக வந்துடும். இப்போது அந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ மனசஞ்சலம் அதிகரிக்கும் காலம்.
ஓகே. ஓகே.
அப்போது நிச்சயமாக அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தண்ணி வாட்டர் பாட்டில் எப்பவுமே கூட வைக்கலாம். நீங்கள் தண்ணியை தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து உணவாக வந்து பழசாறுகள், பால் பழம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இன்னும் பெட்டர்.
ம்.
உங்கள் உடல் நலத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும், மன வலிமையும் நிச்சயமாக கொடுக்கும்.
வச்சு.
இதுக்கு முன்னாடி சில கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் இல்லை, நிச்சயமாக இல்லை, இதுக்கப்புறம் கசப்பான அனுபவம் இல்லை.
ம். ஓகே. இது
ஏற்கனவே நடந்த கசப்பான அனுபவங்களை கடந்து வர்றதுக்கு உங்கள் வலிமை குறைவாக இருக்குது. அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி தான் அந்த சஞ்சலங்கள் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு கசப்பான அனுபவங்கள் எதுவுமே கிடையாது. அதுபோல் ஃபாஸ்ட் கஷ்டங்களை நினச்சி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளையும் வீணாக்க வேண்டாம். நீங்கள் துணிச்சலாக இருங்க. அதே சமயத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் கூட இருக்கிறவங்களோட ஆலோசனை பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நன்மையான இதுவாக இருக்கும்.
நல்லா இருக்கும். இவங்களுக்கும் அதே இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான் இல்லையா?
கடகம் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதான் ஒரு பெண் தெய்வ வழிபாடுன்றது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை ரொம்ப இதுவாக இருக்குன்னா இப்போ காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இந்த மாதிரியான ஒரு தலைநகரங்களில் இருக்கிற பெருந்தேவியர்களை தாய்வி இறைவன் இறைவியோடு இருக்கிற அவங்கள போய் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம். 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 இவங்களுக்கு கடகராசிக்கு நல்லா.
நிச்சயமாக நீங்கள் வந்து கூட்டு தொழில் இப்போதைக்கு தேவையில்லை.
ஓகே.
கூட்டு தொழில் நிச்சயமாக தேவையில்லை. ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வருதுன்னா கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், நீங்கள் எப்போ விழுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்றது உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். கடகராசிக்காரங்க, கடகலக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, நல்ல பேர் உள்ளவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
அந்த அவமானம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துக்காக மற்றவர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்ச இடத்த கண்டிப்பாக அடைய முடியும்.
கண்டிப்பாக கடகராசிக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.